நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்து எப்படியாவது ஒன்று நம்ம அண்ணன் கூட கொஞ்சம் சமாதானமாக போயிட்டு இந்த இடத்த விட்டு நம்ம தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கோசரம் ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ண போறாரு நம்ம விஜய். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மல்லி சும்மா இருப்பாங்களா? ஐயோ சாமி, வெண்பாவோட வாழ்க்கை நாசமாயிருமே, மல்லியை மட்டும் மல்லி இந்த மாதிரி நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தப்புன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே யோசிக்க தோணுது. வெண்பாவோட வாழ்க்கை நாசமாக போகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. விஜய் ஏன் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை யோசிச்சிருக்காரு, போயும் போயும் எவ்வளோ கிடைச்சாரு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் ஆத்திரத்தில் ஒரு பக்கம் என்னென்ன வார்த்தை விடணுமோ எல்லா வார்த்தையும் விட்டு போயின்னு இருக்காரு. அங்கே போய் பார்த்தாலும் தெரிய போகுது என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் புரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போய் நிற்க போகிறாங்க. அப்படி என்னடா நடந்துச்சு, ஏதுடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு பக்கம் ரெடி ஆயிருச்சு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லுவா, வெண்பா இருந்துன்னு ஒரு பக்கம் நான் இந்த வீட்டில் இனிமேல் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன், ஒரே அடியே நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துக்கிட்டே ஒரு பக்கம் அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறாங்க. ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. திடீர்னு என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ இருக்கிற காலம் எல்லாமே கெட்டு போயிட்டு இருக்குங்க. வாழ்க்கை எப்படினாலும் மாறும், எந்த சமயத்தினாலும் குழப்பமாக மாறும். இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை. நம்மளுக்குள்ள பகை, போட்டி, பொறாமை இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா அதுக்கு ஒரு குறிக்கோள் இருந்தால் போதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நாம் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை நாம் போகிற பாதையில் நம்ம ஜெயிக்கிறோம்லோ தோக்குறோம்லோ நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அனுபவிச்சு சந்தோஷமாக ஒரு பக்கம் போய் ஆகணும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான ஒரு தத்துவம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு போய்க்கிறாங்க. அப்பா நீங்கள் வந்து அந்த ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணுறது எனக்கு புரியல, எனக்கு மல்லி அம்மா மட்டும்தான் அம்மாவாக வரணும், அப்படி இல்லைனா எனக்கு அம்மான்றவங்களே வேணாம், நீங்கள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு இந்த நிஷா இருக்கால, அவள் வந்து கடத்திடுறா. ஓகே, இதே நான் பயன்படுத்திக்கிட்டு அவளுக்கு ஆல்ரெடி பாஸ்போர்ட்டாக இருக்குல்ல, அவளை கூட்டின்னு அப்படியே பாருன்னு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காங்க வேக வேகமாக. ஆனால் நம்ம விஜய்க்கு இன்னும் வெண்பாவை பார்க்கவே இல்லை. ஏன்னா கல்யாணம் பண்ணுற பிஸியில் ஒரு பக்கம் ரொம்பவே இதாக இருக்கார். அப்போ தான் அவர் யோசிக்கிறது வந்து திடீர்னு வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு ரஞ்சிதங்கிட்ட கேட்க, எனக்கு என்ன தெரியும், அவள் பாட்டிக்கிட்ட கேட்க எனக்கு எங்கே தெரியும். அப்போ யாருக்குமே வெண்பா மேலே அக்கறையே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் தான் இப்போதைக்கு ஒரு நோக்கம், யாருக்காக கல்யாணம் பண்ணுறோன்றதே மறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி வந்து உடனே வெண்பா வெண்பான்னு தேடுறாரு. எங்கே பார்த்தாலும் வெண்பாவை தேணுங்க. ஒரு பக்கம் மல்லி வந்து திடீர்னு நின்றுறாங்க. வெண்பா எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னமே பேச முடியாமல் வாயடிச்சு போயிட்டு நீ எதுக்கு வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு விஜய். எனக்கு கேட்ட கேள்விக்கு பதில் வெண்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க என்னமே பேசாமல் சைலண்டாக இருக்காங்க. வெண்பா ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போரான்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சின்ன புள்ளவ ஒரு பக்கம் கஷ்டம் தாங்க முடியாமல் கீழே விழுந்து அடிபட்டு இருக்கு, வண்டியில் அடிச்சு அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கா, இந்த விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்திருக்கா. ஆனால் நீங்கள் இங்கே தாம் தூம் கல்யாணம் பண்ண முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் மனுஷங்க தானா, இந்த மாதிரி ஈனங்கெட்ட பிறவி நீங்கள், உங்களை போயிட்டு நல்லா அப்பான்னு சொல்லிட்டு அவன் நினச்சின்னு இருக்காளே, அவளை என்னத்தில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் ஓவராக பேசி விட்டுறாங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.